ஓம் சாய்ராம். சாய்ராம். அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ நாம் ஒரு சின்ன ஒரு பதிவு பார்க்க போகிறோம். என்ன பதிவு என்பதை நான் இப்போ உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஒரு சாய் சகோதரி நம்மளுடைய லைவில் இப்போ ஒரு விளக்கு ஒன்று காட்டுறேன். இந்த விளக்கை காமிச்சு, சாயனா இது எதுக்காக வச்சுருக்கிறீங்க, இது என்ன பயன்படும் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்களுக்காகவும் இந்த சந்தேகம் இருந்தால் நீங்களும் இதை பயன்படுத்தலாம் சாய்ராம். இந்த விளக்கை நீங்களும் பயன்படுத்தலாம். ஒரு நல்ல வீட்டில் ஒரு வாசனையாக இருக்கும். அதுவும் இந்த மார்கழி மாதம் எல்லாருக்கும் குளிராக இருக்கும்போது இந்த விளக்கை பயன்படுத்திங்கன்னா வீட்டில் ஒரு வைப்ரேஷனும் வரும். என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷம், ஒரு மன அமைதி வரும். நான் அதை சிறுடிலேருந்து தான் வாங்கி வந்தேன். இங்கே கிடச்சா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ காட்ட போகிற இந்த விளக்கு தான். இந்த விளக்கு ஒரு சின்ன அகல் விளக்கு இருக்குது, மேலே கற்பூரம் போட்டு இருக்கும். இதை நாம் இப்படி ஏற்றி வைக்கிறதுனால என்ன பலன்னா சாய்ராம், இந்த விளக்கோட அந்த ஹீட்டில் என்ன ஆகும்னா அந்த கற்பூரம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அந்த வீடு முழுவதும் ஒரு நறுமண வாசனையே கிடைக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக வாசனை வரும். கோயிலில் வந்து உட்காந்துருக்கிறவங்களுக்கு அதை அனுபவபூர்வமாக உணர்றாங்க நிறைய பேர். இந்த கற்பூரம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த கீழே விளக்கெரியுதுல அந்த ஹீட்டில் என்ன ஆகும், கொஞ்சம் அப்படியே காற்றுல கரையிற மாதிரி இருக்குது. அது நல்லா வைப்ரேஷனாக இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி இருக்குது சார். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது நம்ம சிறுடிலேருந்து வாங்கி இப்போ தான் பயன்படுத்தணும். மழை காலத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சா நம்ம என்ன பண்ணுவோம், தேங்காய் எண்ணெயை சுட வச்சு அதில் கற்பூரம் வச்சு அதுக்கப்புறமா நெஞ்சில் தடவி வைப்போம். குழந்தைங்களுக்கு நீங்கள் நிறைய பேர் பண்ணுவாங்க, அது உடனே ஓரளவுக்கு தீரும்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டி வைத்தியம்னு சொல்லுங்களேன், சளி பிடிச்சா மூக்கில் சளி அடைச்சிருந்தா நாம் இப்படி வைக்கிறதுனால இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு அந்த வைப்ரேஷன் கிடைக்குது. அவ்வளோ என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. அவருடைய தெய்வீக மனம் கமழுதுன்றாங்க. ஆனால் அதில் நீங்கள் பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பச்சை கற்பூரம் போடுங்க. இது ஆன்லைனில் விற்கும், அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லையா நீங்கள் வீட்டில் ஒரு விளக்கு ஏற்றி அதுக்கு அனல் படுற மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தை நீங்கள் எதாவது செட்டப் பண்ணி மேலே போட்டாலும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வீட்டில் பயன்படுத்தி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. வைப்ரேஷனும் நல்லாயிருக்கு. அப்பாவோட இந்த பனி காலத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா பனி காலத்தில் எல்லாருக்கும் தொண்டை வந்து மூக்கடைக்கும், சளி பிடிக்கும், இது எல்லாமே நடக்கும். இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். இதை நீங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி இருக்கிறீங்களா என்பதை எனக்கு தெரிவிங்க சாய்ராம். பயன்படுத்தியிருந்தால் சந்தோஷம், பயன்படுத்தலாம், முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம ஆலயத்தில் அதை பயன்படுத்தி நல்ல ஒரு ரிசல்ட்டுனா என்ன சொல்கிறது, அந்த ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் நமக்கு, நல்ல வைப்ரேஷன். அது உள்ளே வரும்போதே நமக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு வாசனை, ஒரு நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை, மனசுக்கு ஒரு தெம்பான விஷயத்த இது நமக்கு காட்டுது. நீங்கள் பயன்படுத்திட்டு ஆன்லைனில் போய் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நான் அது வாங்கும்போது 650 நினைக்கிறேன், 650 ரூபா சாய்ராம். அந்த விலைக்கு எல்லாமே சேர்த்து நான் சிறுடியிலேருந்து தான் வாங்கி வந்தேன். அங்கே ஒரு கோயிலில் வச்சுருந்தாங்க, சிறுடியில் நம்ம ஒரு கோயிலில் வச்சுருந்தாங்க, அதை பார்த்து தான் வாங்கி வந்தேன். நல்லா இருக்குது. இங்கே எங்கேயா கிடச்சா நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.